வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வீட்டு மனை பிரிவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் அயோத்தியாபட்டினத்துலேருந்து வெறும் ரெண்டு நிமிட பயண தூரத்தில் மின்னாம்பள்ளி மகேந்திரா இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் ஹைவே டச்லேயே பிரம்மாண்டமான முறையில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டுமனை பிரிவில் உங்களுக்கு என்னென்ன வசதிகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ட்ரன்ஸில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச்சி கேட்டு, வீட்டுமனையை சுற்றியும் காம்பவுண்ட் வால், இருபத்தி நாலு மணி நேரமும் செக்யூரிட்டி சர்வீஸ், முப்பது அடி அகலத்தில் காங்கிரீட் ரோடு, ட்ரைனேஜ், இபி கம்பம், மின் கம்பம், மரக்கன்றுகள், பைப் லைன் கனெக்ஷன் அப்படின்னு நீங்கள் உடனடியாக வீடு கட்டி குடியேறுவதற்கு தேவையான அனைத்து வசதிகளோட பிரம்மாண்டமான முறையில் வடிவமைச்சிருக்கோங்க. டிடிசிபி ரேரா அப்ரூவல் இருக்குது. ஐம்பது வருடங்களுக்கான லீகல் டாக்குமெண்ட்டையும் கொடுத்துட்றோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பேங்க் லோன் வேணும் அப்படின்னாலுமே செவன்ட்டி பர்சன்ட் வந்து நம்மளே பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோங்க. சுற்றியும் குடியிருப்புகள் இருக்கிறதுனால ஒரு சில வருடங்கள்லேயே நீங்கள் இங்கே இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இரண்டு மடங்காக மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஆச்சரியமே கிடையாது. இந்த வீட்டு மனையினோட விலையை தெரிஞ்சுக்கணும், வீட்டு மனையை நேரில் பார்வையிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலும் கேட்டு தெரிஞ்சுட்டு ஒரு ரூபாய் கூட கமிஷன் இல்லாமல் நேரடியாக நம்ம நிறுவனத்திட்ட சொத்தை வாங்கி பயனடைங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும்.